வணக்கம் தமிழ் உறவுகளே, நான் உங்கள் கவிஞர் சிவா. இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிற கவிதையோட தலைப்பு என்ன தெரியுமா? தூரல். வாருங்கள், கவிதையை காண்போம். தூரல் யாவும் கொட்டி தீர்த்தது அவள் மேல் உள்ள காதலை. குடைதான் அழகென்று நினைத்திருந்தேன், குடைக்குள் இருக்கும் அவளும் அழகுதான். வட்ட நிலவு போல் முகம், வர்ணிக்கும் கரும் மேகம் போல் கண்கள், சித்தமெல்லாம் தீர்க்கும் சிரிப்பு, காற்றில் வீணை வாசிக்கும் நடை. பிரம்மன் படைப்பில் இப்படி ஒரு ஓவியமா? பார்ப்பவர்கள் கண்களெல்லாம் பூத்து நிற்கும், இவள் பார்வை பூஞ்சோலையாக செலுத்தி நிற்கும். புது தென்றல் போல் சில்லுன்னு வாசம் வீசும் பெண்மை, இடையும் நடையும் நித்தமும் இனிக்கும் சர்க்கரை கட்டி அவள். துளிர்த்த இலை போல் கொழுத்த தேகம், தத்தி ஓடும் வெள்ளை கருப்பு முயல் குட்டி. பட்டாம்பூச்சி போல் வண்ணம், அவள் கைவிரல் தொட ஆசை கொள்ளும் மனசு. நித்தமும் ரசிக்கும் பூஞ்சோலை, சித்தம் தீர்க்கும் இளஞ்சோலை. மணக்கும் மல்லிகைப்பூ, சிலிர்க்கும் சிந்தாளம் பூ. பட்டத்து ராணி போல் பகலில் அவள் இருந்தாலும் இரவில் பயந்து நடங்கும் இயல்பு பெண்தான். ரசிக்க ரசிக்க ரசனை தருபவள், மனம் சிரிக்கும்படி உணர்வு தருபவள். கதை பேசும் சுடர்விழி, இமை பேசும் கயல்விழி. கவிதையில் இவளை தவிர்க்க முடியவில்லை, காதலிக்காமல் இருக்க முடியவும் இல்லை. அழகுக்கு அழகு சேர்க்கும் அன்னக்கொடியே, என் ஆயுள் உன்னோடு தீர வேண்டும். என்ன உறவுகளே, கவிதை பிடிச்சிருக்கா? கவிதை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு கவிதையில் சந்திப்போம்.